வணக்கம், நான் doctor Ananthanayaki, homeo doctor, VAMSI HOMEO CLINIC. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மொட்டை அடித்தால் முடி நிறையா வளருமா அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய முடி கொட்டுது, அடிக்கடி மொட்டை அடித்தா முடி வளருமா, இப்போ மொட்டை அடித்தா முடி அதிகமாக வளருமா அப்படிங்கிறது நிறைய கேள்வியாக இருக்குது. அப்படி மொட்டை அடித்தா முடி வளருமா? உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கிளினிக் வர்றவங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு அடிக்கடி முடி கொட்டிக்கிட்டே இருக்குது, நான் அதனால் மொட்டை அடிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி முடி வளருமா? கண்டிப்பாக வளரவே வளராது. ஏன்னா மொட்டை அடிக்கிறதுனால முடி அதிகமாக வளருது அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு மனப்பிரமை தான். மொட்டை அடித்தா பார்த்திங்கன்னா அந்த ரோமக்கால்கள் வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு அடர்த்தியான தோற்றம் தெரியும். அது ஒரு மாய பிம்பமே தவிர மொட்டை அடித்தாலாம் வந்து முடி அதிகமாக வளரும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தப்பான கருத்து. இப்போ முடி கொட்டுது, நிறையா கொட்டுது அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். தைராய்டு இருக்கலாம், அனிமியாவாக இருக்கலாம், இல்லை வந்து வேறு தலையில் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், பொடுகு இருக்கலாம். அதுக்கு நிறைய சோ மெனி ரீசன்ஸ், நிறைய காரணங்கள் இருக்குது. அப்போது அதுக்குரிய காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சி நம்ம அதை சரி பண்ணோம்னா நமக்கு முடி வளரும். அதை விட்டுட்டு நம்ம அடிக்கடி மொட்டை அடிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம். முடி வந்து வளர்றது வந்து மரபணுக்களை பொறுத்து மட்டும்தான் சாத்தியமாகும். இப்போ நம்ம தாத்தா பாட்டிக்கு முடி நிறையா இருக்குது, நம்ம அப்பா அம்மாவுக்கு முடி நிறையா இருக்குது, நம்ம ஹெரிடிட்டரியில் முடி எல்லாருக்குமே நிறையா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து பரம்பரை பரம்பரையாகவே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முடி வந்து முடி வளர்ச்சி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்குது, இப்போ ரிங்வார்ம் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா முடி கொட்ட ஆரம்பிச்சிடும், தலையில் சொட்டை சொட்டையாக வரும், அலப்பேஷியா ஏரியோட்டா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். இப்போ ஃபீமேல்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா தைராய்டுனால முடி கொட்டுறது இருக்கும், ஸ்ட்ரெஸ்னால முடி கொட்டுறது இருக்கும், டேண்ட்ரஃப்னால முடி கொட்டுறது இருக்கும், மன உளைச்சல்னால இருக்கும், பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த மாதிரி நிறைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அந்த மாதிரி நிறைய காரணங்களால் முடி கொட்டும். அப்போது நம்ம அதுக்குரிய ரீசன் என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த ரீசனை நம்ம ரெக்கவரி பண்ணாலே நமக்கு முடி கொட்டுறது வந்து ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். அது அதை விட்டுட்டு நம்ம மொட்டை அடித்தா முடி வளருமா, நான் அடிக்கடி மொட்டை அடிக்கிறேன் அப்படிங்கிறதுலாம் வந்து தப்பான ஒரு விஷயம். மொட்டை அடிக்கிறது அவங்களோட வேண்டுதல், அது மாதிரி அடிச்சுக்கலாம். ஆனால் முடி வளர்கிறதுக்காக மொட்டை அடிக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து முடி வளரவே வளராது. ஏன்னா அது மரபணுக்களை பொறுத்து மட்டும்தான் இருக்கும். இப்போ ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா நிறைய முடி வளர்ச்சிக்கு நிறைய ஹோமியோபதியில் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா என்ன ரீசன்னால் இப்போ மரபணுக்கள் குறைபாடு இருக்குனாலே ஹோமியோபதியிலுமே ஸ்கோப் கம்மி தான். இப்போ அவங்களுக்கு ஹெரிடிட்டரியாகவே அவங்க குடும்பத்தில் எல்லாருக்குமே முடி கம்மி, இல்லை சொட்டை இருக்குது, பால்னஸ் இருக்குது, அவங்க பரம்பரை பரம்பரையாக அவங்களுக்கு வந்து முடி ஹேர் க்ரோத் வந்து கம்மி தான், அவங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் சொட்டை இருக்குது அப்படியெல்லாம் பார்க்குறப்போ ஹோமியோபதியிலுமே ஸ்கோப் கம்மி தான். பட் வந்து ஸ்டிமுலேட் பண்ணலாம். இப்போ அனிமியானால முடி கொட்டுதுன்னா நல்லா சரி பண்ணிடலாம். தைராய்டுனால முடி கொட்டுது அப்படிங்கிறதுனா அதையும் நம்ம சரி பண்ணிக்கலாம். இல்லை டேண்ட்ரஃப் இருக்குன்னு பார்த்து நம்ம சரி பண்ணிக்கலாம்.
இல்லை விட்டமின் டெஃபிஷியன்சி இருக்குது, அது எல்லாமே இருக்குன்னா அதை கண்டிப்பாக ஹோமியோபதியில் சரி பண்ணி முடி வளர்ச்சியை தூண்டலாம். விட்டமின் இ சம்மந்தமான உணவுப் பொருட்கள் நிறைய எடுத்துக்கிறது, விட்டமின் ஏ சம்மந்தமான பொருட்கள் நிறைய எடுத்துக்கிறது, vitamin A, C, D, E, நெல்லிக்காய் அந்த மாதிரியான உணவுகள் நம்ம நிறைய எடுத்துக்கிறதுனால நமக்கு முடி வளர்ச்சி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே வந்து வளரும். இப்போ டேண்ட்ரஃப்லாம் இருந்துச்சுன்னா நம்ம எப்படி டேண்ட்ரஃபை சரி பண்ணலாம்? இப்போது முடி வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு காரணம், முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு பொறுத்து தான் இருக்குது. இப்போ ஷாம்பு தான் வந்து நம்ம தலைமுடியோட மிருதுத்தன்மையை வந்து நிர்ணயிக்கக்கூடியது அண்டு முடி உதிர்வை குறைக்கக்கூடியதும். இப்போ ட்ரை ஆகிடுது ஹேர் அப்படின்னா ஸ்பிளிட் ஹேண்ட்ஸ்லாம் வந்துடும், முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக துண்டு துண்டாக நொறுங்கி விழறதுக்கு நிறையா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அப்போது நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு வந்து கரெக்டாக நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம ஸ்கேல்ஃபுக்கு நம்ம ஹேருக்கு எது சூட் ஆகுதோ அதை தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம கண்டிஷ்னர் வாங்கி யூஸ் பண்ணுறோம், ஹேர் மாஸ்க் வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லா எல்லா டைப் ஆஃப் முடிக்குமே வந்து ஹேர் மாஸ்க்கு ஹேர் கண்டிஷனர்லாம் ஒத்து வராது. நம்ம ஹேருக்கு என்ன அளவுக்கு என்ன தேவையோ அதை நம்ம யூஸ் பண்ணணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா தலைக்கு தவறாமல் எண்ணெய் வைக்கிறது, வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, உடம்பு உஷ்ணத்தை குறைக்கிறது, இது மூலமாலாம் நம்ம வந்து முடி உதிர்வை குறைக்கலாம். இப்போ முடி ஸ்டிமுலேஷனுக்கு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறது, மன உளைச்சல் இல்லாமல் இருக்கிறது, இல்லை நமக்கு என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குதுன்னு பார்த்து அதை குறைச்சிக்கிறது, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம அடிக்கடி மொட்டை அடிக்கிறது மூலமாக கண்டிப்பாக வந்து முடி க்ரோத்துங்கிறது இருக்காது. அது வந்து நமக்கு ஒரு திருப்தி, முடி வந்து கட் பண்ணிக்கிட்டால் மொட்டை அடிச்சுக்கிட்டா அதிகமாக வளரும் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு நினப்பு மட்டுமே. கண்டிப்பாக வந்து அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்கும் முடி நிறையா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹேர் க்ரோத் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். முடி கொட்டுறது ஒரு பிரச்சனையாக யோசிக்காமல் அது எதனால் கொட்டுது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சி நம்ம அதுக்குரிய நிரந்தர தீர்வு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து ஹேர் லாஸ் ஆகாமல் தடுக்கலாம், மைல்டு ஹேர் க்ரோத்தையும் நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்டில் கொடுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.